வணக்கம், கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நிறுத்தப்படும் நிதியுதவி இலங்கை அரசுக்கு காத்திருக்கும் பேரடி. வரி குறைப்பு தொடர்பில் வெளியான தகவல். சஜித் நாமல் கூட்டணியை கடுமையாக விமர்சித்த அனுர. லட்சக்கணக்கில் அஸ்வெசும பண மோசடி, அரசு அதிகாரிக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. யாழில் ராணுவ புலனாய்வு பிரிவினரால் இருநூற்றி இருபது கிலோகிராம் போதைப்பொருள் மீட்பு. யாழ் கொழும்பு தொடருந்து சேவை தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. அரசு திட்டமிடுவதைப் போன்று என்னை ஒருபோதும் கைது செய்ய முடியாது, உதயன் கம்பன்பில சூளுரை. நாட்டில் கல்வி திட்டங்களுக்கு கடன் வழங்குவதை நிறுத்த வேண்டியிருக்கும் என்று ஆசிய அபிவிருத்தி வங்கி கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சை எச்சரித்துள்ளது. ஆசிய வளர்ச்சி வங்கி பிரதிநிதிகள் கல்வி அமைச்சு அதிகாரிகளுடன் நடாத்திய கலந்துரையாடலின் போது இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வழங்கப்பட்ட கடன் உதவியின் கீழ் தொடங்கப்பட்ட திட்டங்களின் முன்னேற்றம் திருப்திகரமாக இல்லாததே இதற்கு காரணம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கல்வி சீர்திருத்தங்களுக்கு வழங்கப்பட்ட தொன்னூற்றி ஒன்பது மில்லியன் டாலர் கடனுதவி குறித்து பிரதிநிதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். பாடத்திட்ட நவீனமயமாக்கல், பாடசாலை பாடப்புத்தகங்களுக்கு பதிலாக தொகுதி முறையை செயற்படுத்துதல் மற்றும் பாடசாலை மதிப்பீட்டு முறையை நெறிப்படுத்தல் ஆகியவற்றுக்காக இந்த பணம் பெறப்பட்டுள்ளது. தேசிய கல்வி நிறுவனம் இந்த திட்டங்களில் ஒன்று கூட செயற்படுத்தவில்லை என்றாலும் ஆயத்த திட்டங்களுக்கு மில்லியன் கணக்கான ரூபாய்களை செலவழித்ததாக குற்றச்சாட்டுகள் உள்ளன. இந்நிலையில் குறித்த திட்டங்களுக்காக பெறப்பட்ட கடன் ஒப்பந்தங்கள் கூட காலாவதியாகிவிட்டதாக ஆசிய வளர்ச்சி வங்கி பிரதிநிதிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதுவரை ஆசிய அபிவிருத்தி வங்கி நாற்பத்தி இரண்டு கல்வி திட்டங்களுக்காக சுமார் ஆயிரத்து முன்னூற்றி முப்பது மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள கடன் மற்றும் உதவிகளை நாட்டிற்கு வழங்கியுள்ளது. இதன்படி கடன்கள் மற்றும் உதவி கோரப்பட்ட சீர்திருத்த முன்மொழிவுகள் மற்றும் அந்த திட்டங்களுடன் தொடர்புடைய செலவுகள் குறித்து முழுமையான விசாரணை நடாத்தி திட்டங்களின் முன்னேற்றம் இல்லாததற்கு யார் பொறுப்பு என்பதை வெளிப்படுத்துமாறு இலங்கை ஆசிரியர் சங்க கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சிடம் கேட்டுக் கொண்டுள்ளது. இந்த ஆண்டில் விதிக்கப்பட்ட வரிகளில் எந்த குறைப்பையும் செய்ய வேண்டாம் என்று சர்வதேச நாணய நிதியம் அரசாங்கத்திற்கு தெரிவித்துள்ளதாக கூறப்படுகின்றது. மின்சார கட்டணங்களில் பதினைந்து சதவீத அதிகரிப்பு மற்றும் தொடர்புடைய அரசாங்க வருவாய் இலக்குகளை அடைவது தொடர்பாக சர்வதேச நாணய நிதியத்தின் அதிகாரிகள் மற்றும் அரசாங்க அதிகாரிகளுக்கிடையே சமீபத்திய நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இது தெரிவிக்கப்பட்டுள்ளதாக மூத்த அரசாங்க அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார்.
விரிவாக்கப்பட்ட நிதி வசதிகளின் கீழ் இலங்கையுடன் சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாகக் குழு நடாத்திய மூன்றாவது மதிப்பாய்வு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி அன்று நிறைவடைந்தது. அதன்படி இலங்கைக்கு நான்காவது கடன் தவணையாக முன்னூற்றி முப்பத்தி நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர்களை விடுவிக்க சர்வதேச நாணய நிதியம் நடவடிக்கை எடுத்தது. இந்த கடன் வசதிகளின் கீழ் சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கு ஒன்று தசம் மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேல் நிதியுதவியை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையை சிறந்த நாடாக மாற்றுவதை பிரதான நோக்கமாக கொண்டு நாட்டு மக்களின் ஒன்றுபட்ட விருப்பத்துடன் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உருவாக்கப்பட்டது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இலங்கை மக்கள் அரசாங்கத்தின் மீது வைத்த எதிர்பார்ப்புகளை எந்த வகையிலும் சிதைக்க அனுமதிக்கப் போவதில்லை என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். ஜெர்மனியில் வசிக்கும் இலங்கை சமூகத்தினருடனான சந்திப்பின் போது ஜனாதிபதி இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஒரு புதிய அரசியல் கலாச்சாரம் தற்போது நிறுவப்பட்டுள்ளது என்று ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் முதல் முறையாக மக்களின் விருப்பமும் ஆட்சியாளர்களின் விருப்பமும் உள்ள ஒரு அரசாங்கம் உருவாக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். முற்போக்கான மற்றும் நல்ல அரசியல் பணிகள் முன்னேறும்போது எதிரெதிர் விரோத குழுக்கள் ஒன்றுபட தங்கள் வேறுபாடுகளை ஒதுக்கி வைக்கின்றன. வேறு முகாம்களில் உள்ள திசா அத்தநாயக்க, தலதா மற்றும் சாகர காரியவசம் ஆகியோர் ஒரே முகாமில் கூடினர். வேறு எதற்காக அல்ல, அவர்களின் கடந்த கால ஊழல் மோசடி மற்றும் குற்றங்களை பாதுகாக்கவே அவர்கள் கூடினர்கள். குறுகிய காலத்தில் இந்த குறிப்பிட்ட தருணங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக ஒன்றுபடுவதை அவர்கள் சொந்த அரசியல் வாழ்விற்கு அவசியம் என்றும் அவர்கள் நம்புகின்றார்கள். எனினும் அவர்கள் என்ன செய்தாலும் அவர்கள் ஊழல் நிறைந்த நபர்களாக இருந்த நிலையில் குற்றவாளிகளுக்கு எதிராக எந்த ஒரு விசாரணைகளையும் குறை மதிப்பிற்கு உட்படுத்த அரசாங்கம் அனுமதிக்காது. இது தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வழங்கிய கட்டளை என்று ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அஸ்வெசும பணத்தை மோசடி செய்ததாக குற்றஞ்சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்ட ஹொலன பிரதேச செயலக அதிகாரியொருவரை நாளை வரை தடுப்பு காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அஸ்வெசும பணத்தை மோசடி செய்ததாக சந்தேகத்தின் பேரில் சம்பந்தப்பட்ட பிரதேச செயலக அதிகாரி நேற்று முன்தினம் காவல் நிதி குற்றப்பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் மீது முப்பத்தைந்து லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் அளவுக்கு மோசடி செய்ததாக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சி பொலிகண்டி பகுதியில் இருநூற்றி இருபது கிலோகிராம் கஞ்சாவுடன் படகு ஒன்றும் வெளியிணைப்பு இயந்திரமும் கைப்பற்றப்பட்டுள்ளது. ராணுவ புலனாய்வுத்துறை மற்றும் சிறப்பு அதிரடிப்படை இணைந்து இன்று காலை மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது கஞ்சாவுடன் குறித்த பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன.
இலங்கை இராணுவ புலனாய்வு துறைக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கடல் மார்க்கமாக கொண்டு வந்த கஞ்சா இருநூற்றி இருபது கிலோகிராமை இறக்கிக் கொண்டிருந்த போது இராணுவ புலனாய்வு துறையினரும் சிறப்பு அதிரடி படையினரும் மேற்கொண்ட திடீர் சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றுள்ளனர். எனினும் இருநூற்றி இருபது கிலோகிராம் கஞ்சாவுடன் படகு அதன் வெளியிணைப்பு இயந்திரமும் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட இருநூற்றி இருபது கிலோகிராம் கஞ்சாவையும் படகு மற்றும் வெளியிணைப்பு இயந்திரம் என்பனவற்றையும் பருத்தித்துறை போலீசாரிடம் ஒப்படைக்க சிறப்பு அதிரடிப்படை நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றது. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை அதிவேக தொடருந்து சேவை மீண்டும் தினசரி இயங்கும் என அறிவித்தல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயம் தொடருந்து திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு காங்கேசன்துறை அதி தொடருந்து சேவை தற்போது வார இறுதி நாட்களில் மட்டுமே இயக்கப்படுகிறது. இந்நிலையில் இந்த சேவையை மீண்டும் தினசரி முன்னெடுக்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றன. இம்மாதத்துக்குள் இந்த அதிவேக தொடருந்து சேவை தினசரி இயக்கப்படும் என்றும் தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையே பயணிகள் போக்குவரத்தில் ஈடுபடும் கப்பல் சேவையானது இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக சிவகங்கை கப்பல் சேவையின் இலங்கைக்கான இயக்குநர் திரு சத்யசீலன் தெரிவித்துள்ளார். அசாதாரண காலநிலை காரணமாக கப்பல் சேவையானது இடைநிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த கப்பல் சேவையானது எதிர்வரும் புதன்கிழமை தொடக்கம் மீண்டும் சேவையில் ஈடுபடும் என அவர் தெரிவித்துள்ளார். நான் இனவாதத்தை தூண்டுவதாக குறிப்பிட்டு என்னை கைது செய்வதற்கான முயற்சிகள் இடம்பெறுகின்றன. சிறையில் அடைப்பதாக கூறியோ சுட்டுக் கொல்வோம் என கூறியோ என்னை அச்சுறுத்தி என் குரலை ஒடுக்க முடியாது என முன்னாள் அமைச்சரும் பிவிதுருஹெர உரிமைய கட்சியின் தலைவருமான உதயன் கம்பன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜேவிபியின் செயற்பாட்டாளர்களை என்னை கைது செய்யுமாறு கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அரசாங்கத்தின் பல்வேறு தவறுகளை நான் ஆதாரத்துடன் வெளிப்படுத்துவதனால் தான் என்னை கைது செய்வதற்கு தீவிர முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. நான் இனவாதத்தை தூண்ட முயற்சிப்பதாக குறிப்பிட்டு சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் மீதான சர்வதேச சட்டத்தின் கீழ் என்னை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டால் நீண்ட காலம் பிணையின்றி என்னை விளக்கமறியலில் வைக்க முடியும் என்பதே அரசாங்கத்தின் திட்டமிடலாகும். சோதனையின்றி விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பில் என்னிடம் வாக்குமூலம் பெற்று அதன் பின்னர் கைது செய்வதே இதன் நோக்கமாகும். ஆனால் அரசாங்கத்தின் திட்டத்திற்கமைய என்னை கைது செய்ய முடியாது. காரணம், என் மீது அவ்வாறு அந்த குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்படவில்லை. ஜனாதிபதி தனது ஜெர்மன் விஜயத்தின் போது விடுதலை புலிகள் அமைப்பின் நெடியவன் என்பவரை சந்திக்கவிருப்பதாக சமூக வலைதளங்களில் தகவல்கள் வெளியாகி இருப்பதாக நான் தெரிவித்திருந்தேன். இதனை அடிப்படையாக கொண்டும் என்னை கைது செய்ய முடியுமா என கலந்தாலோசித்து வருகின்றனர் எனவும் அவர் கூறியுள்ளார்.